ஒரு நாள் சாயங்காலமா அந்த காட்டுல பலத்த மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இப்படி பெய்ய ஆரம்பிச்ச மழை ராத்திரி வரைக்கும் விடவே இல்லை. இதனால அந்த காட்டுல இப்ப குளிர் காத்து வீச ஆரம்பிச்சிருச்சு. சோனா குருவி தன்னுடைய வீட்டுல தன்னோட குழந்தைங்க தூங்க வச்சுட்டு அவங்க முகத்தையே பார்த்துட்டு இருந்தது. என்னோட குழந்தைங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கண் விழிச்சிருந்தாலும் ஒரு அழகா இருக்காங்க, தூங்குறப்பையும் அழகா இருக்காங்க. இப்படி நினைச்ச சோனா குருவி மனசுல தன்னுடைய அம்மா சொன்னது ஞாபகம் வந்துச்சு.
இங்க பாரு சோனா, குழந்தைங்கள அடிக்கடி பார்த்து அழகா இருக்காங்கன்னு நினைக்காத. உன்னோட கண்ணே உன் குழந்தைங்களுக்கு பட்டுடும்.
அம்மா சொன்னது ஞாபகம் வந்த உடனே சோனா குருவி தன்னுடைய பார்வையை வேற பக்கம் திருப்பிக்கிச்சு. பிறகு ஜன்னல் வழியா குளிர் காத்து வீட்டுக்குள்ள வர்றத சோனா குருவியால உணர முடிஞ்சது. உடனே சோனா குருவி தாவி போய் ஜன்னல் கதவை இழுத்து மூடிடுச்சு. பிறகு தன்னுடைய குழந்தைங்க கிட்ட வந்து ஒரு போர்வையை எடுத்து அவங்க ரெண்டு பேருக்கும் போத்தி விட்டுச்சு. இப்படி போர்வைய போத்தி விட்ட சோனா குருவி பிறகு அவங்க பக்கத்துல படுத்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சது.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
மறுநாள் விடிஞ்சதும் சோனா குருவி வாசல் கதவை திறந்துட்டு வெளியில எட்டி பார்த்துச்சு. மழை விடவே இல்லை, ரொம்ப அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருந்தது. இந்த சமயத்துல குளிர் காத்தும் அதிகமா வீச ஆரம்பிச்சது. உடனே வாசல் கதவை மூடிட்டு சோனா குருவி தன்னுடைய குழந்தைங்க கிட்ட போச்சு.
அம்மா, ரொம்ப குளிருது. ஆமாம்மா, இன்னைக்கு குளிர் அதிகமா தான் தெரியுது.
குழந்தைங்களா, நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருங்க. அம்மா போய் கொஞ்சம் காஞ்ச விறகுகளை எடுத்துட்டு வந்து எரிய வைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வீடு கதகதப்பாயிடும். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு வீட்டை விட்டு வெளியில பறந்து போச்சு. வேகமா பெய்யுற மழையிலையும் ஜில்லுன்னு வீசுற குளிர்காத்துலயும் பறந்து போறது சோனா குருவிக்கு கஷ்டமாதான் இருந்தது. இருந்தாலும் வேற வழி இல்ல. எப்படியாவது விறகுகளை எடுத்துக்கிட்டு போனாதான் குழந்தைங்க ரெண்டு பேரும் வீட்டுல குளிர் இல்லாம இருக்க முடியும். அதனால சோனா குருவி தொடர்ந்து பறந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஆனா பாவம், சோனா குருவிக்கு எங்கேயும் விறகுகள் கிடைக்கவே இல்லை. இப்படியே பறந்து போன சோனா குருவி இப்ப பக்கத்து காட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ரொம்ப தூரம் பறந்து வந்ததால கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக சோனா குருவி ஒரு மரத்து மேல உட்கார்ந்தது. சோனா குருவி உட்கார்ந்திருந்த மரத்துக்கும் பக்கத்துல ஒரு வயல் இருந்துச்சு. அந்த வயல்ல ஒரு விவசாயி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருந்த விவசாயி மரத்து மேல உட்கார்ந்திருந்த சோனா குருவிய பார்த்த உடனே அது மேல இறக்கப்பட்டாரு.
பாவம், இந்த குருவி எதுக்காக இப்படி மழையில பறந்து வந்துச்சுன்னு தெரியல. ஒருவேளை சாப்பிட தானியங்களை தேடி வந்திருக்குமோ?
இப்படி நினைச்ச அந்த விவசாயி உடனே சோனா குருவியை நோக்கி நடந்து போனாரு.
ஏய் குருவி, நீ எதுக்காக இந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு இங்க உட்காந்துருக்க? உனக்கு தானியங்கள் தேவைப்படுதா என்ன?
ஐயா விவசாயி, நான் தானியங்களை தேடி வரல. இன்னும் ரெண்டு நாளைக்கு தேவையான தானியங்கள் வீட்டுல இருக்கு. ஆனா என்னோட குழந்தைங்களை இந்த குளிர் ரொம்பவும் வாட்டி எடுக்குது. அதுல இருந்து குழந்தைங்களை காப்பாத்தணும்னா எனக்கு கொஞ்சம் விறகுகள் தேவைப்படுது. காஞ்ச விறகுகளை தேடிதான் நான் வீட்டை விட்டு கிளம்புனேன். ஆனா சுந்தரவன காட்டுல எங்கேயுமே விறகுகள் கிடைக்கல. அதனாலதான் விறகுகளை தேடி நான் பக்கத்து காடு வரைக்கும் வந்துட்டேன்.
அப்படியா? உனக்கு காஞ்ச விறகுகள் தேவைப்படுதா? சரி, நீ என் கூட வா, உனக்கு தேவையான விறகுகளை நான் கொடுக்கறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த விவசாயி முன்னால நடந்து போக சோனா குருவி அவர் பின்னால பறந்து போச்சு. இப்படி நடந்து போன அந்த விவசாயி பெரிய மரத்துக்கிட்ட போனாரு. அந்த மரத்துக்கு அடியில ஒரு கட்டு விறகுகள் இருந்துச்சு.
குருவி, இந்த விறகு கட்டை நீ எடுத்துக்கிட்டு போகலாம். இதை எடுத்துக்கிட்டு போய் நெருப்பு மூட்டி உன்னோட வீட்டையும் குழந்தைங்களையும் கதகதப்பா வச்சுக்கோ. அப்புறம் உனக்கு எப்ப எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்ன வந்து பாரு.
பிறகு சோனா குருவி அந்த விவசாயிக்கு நன்றி சொல்லிட்டு அந்த விறகு கட்டை தூக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு.
என்னங்க, குளிர் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா நெருப்பு மூட்டி குளிர்காய நம்ம வீட்டுல ஒரு விறகு கூட இல்ல. சீக்கிரமா எங்கேயாவது போய் விறகு எடுத்துக்கிட்டு வாங்க.
கோரி, இப்படி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கப்ப என்னை வெளியில அனுப்ப உனக்கு எப்படிதான் மனசு வருதோ? என்னால இப்ப போக முடியாது. வேணும்னா மழை விடட்டும், அப்புறமா ட்ரை பண்றேன்.
மழை விட்டதுக்கு அப்புறம் குளிரும் இருக்காது, நமக்கு விறகும் தேவைப்படாது. நீங்க இப்பவே போய் ஒரு விறகையாவது எடுத்துக்கிட்டு வாங்க.
இப்படி பேசிக்கிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேரும் விறகு எடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு பறந்து போன சோனா குருவியை ஜன்னல் வழியா பாத்துட்டாங்க.
என்னங்க, அங்க பாருங்க, சோனா குருவி ஒரு விறகு கட்டை தூக்கிக்கிட்டு போகுது. அது வீட்டுக்கு போய் கொஞ்சம் விறகுகளை வாங்கிக்கிட்டு வாங்க.
சோனா குருவி விறகு கட்டை தூக்கிக்கிட்டு போறத நானும் பார்த்தேன். இதோ இப்பவே போய் வாங்கிக்கிட்டு வரேன். அதுக்கு மட்டும் இவ்வளவு விறகுகள் எங்கிருந்து தான் கிடைக்குதோ?
இப்படி சொன்ன காலுக்காகவும் பிறகு சோனா குருவி வீட்டுக்கு போச்சு. அங்க போன காலுக்காகவும் பிறகு வாசல் கதவை தட்ட ஆரம்பிச்சது. கதவு தட்டுற சத்தத்தை கேட்டதும் சோனா குருவி கதவை திறந்துகிட்டு வெளியில வந்துச்சு.
சோனா, எங்க வீட்டுல குளிர் அதிகமாக இருக்கு. நானும் கோரியும் இந்த குளிரால ரொம்ப கஷ்டப்படுறோம். உங்ககிட்ட விறகுகள் இருந்தா கொஞ்சம் கொடு. நாங்க எங்க வீட்டை சூடாக்கி எங்க உயிரை காப்பாத்திக்கிறோம்.
காலண்ணா, நான் பக்கத்து காட்டுல உள்ள விவசாயி கிட்ட இருந்து இப்பதான் கொஞ்சம் விறகுகளை வாங்கிட்டு வந்தேன். அதுல கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கறேன். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம் விறகுகளை எடுத்துட்டு வந்து காலுக்காகத்துக்கிட்ட கொடுத்துச்சு. அதை வாங்கின காலுக்காகவும் தன்னோட வீட்டுக்கு பறந்து போச்சு.
காலுஜி, அந்த சோனா குருவி பக்கத்து காட்டுக்கு போய் விவசாயி கிட்ட இருந்து விறகுகளை வாங்கும்போது நம்மளால வாங்க முடியாதா? இனிமே இந்த சோனா குருவி எங்க போனாலும் நாமளும் அது பின்னாலேயே போய் பார்க்கணும். அந்த விவசாயி யாருன்னு நாமளும் தெரிஞ்சுக்கணும்.
கோரி, அந்த விவசாயிக்கு நம்மளை நல்லாவே தெரியும். நம்மளை பார்த்தாலே அவருக்கு கோபம் வந்துடும். ஏன்னா அவர் வயல்ல இருந்து அவர் அனுமதி இல்லாம நாம நிறைய தடவை தானியங்களை திருடி இருக்கோம். ஆனா சோனா குருவி அப்படி இல்லை. அந்த விவசாயி கிட்ட நேர்மையான முறையில நடந்து நல்ல பேர் எடுத்திருக்கு.
அந்த விவசாயி கொடுத்த விறகுகளை எரிச்சதால சோனாக்குருவியோட வீடு நல்லா கதகதப்பா இருந்துச்சு. அதனால ராத்திரி சோனாக்குருவி தன்னோட குழந்தைங்க கூட நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு.
பிறகு ஒரு தடவை அந்த காட்டுல கடுமையான உணவு பஞ்சம் வந்துச்சு. பறவைகள் எல்லாரும் உணவு கிடைக்காம ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்க. குழந்தைங்களா, என்னால பார்த்துட்டு இருக்க முடியல. நான் இப்பவே பக்கத்து காட்டுக்கு போய் அந்த விவசாயி கிட்ட கொஞ்சம் தானியங்கள் வாங்கிட்டு வரேன்.
அம்மா, நீங்க போய் தானியங்களை கேட்டா அந்த விவசாயி உங்களுக்கு உதவி செய்வாங்களா?
நான் போய் உதவி கேட்டா அவர் செய்வாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு பக்கத்து காட்டை நோக்கி பறந்து போச்சு. இப்படி போன சோனா குருவி அந்த விவசாயியோட வயலுக்கு பக்கத்துல இருந்த ஒரு மரத்துல போய் உட்கார்ந்தது. சோனா குருவி பின்னாலேயே பறந்து போன காலுக்காகமும் கோரிக்காகமும் ஒரு மரத்துக்கு பின்னால மறைஞ்சிருந்து அங்க நடக்கிறத கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க.
காலுஜி, இந்த சோனா குருவி இந்த விவசாயி கிட்ட இருந்து எதையோ வாங்கறதுக்கு தான் வந்திருக்கு. அது என்ன வாங்குதுன்னு பாப்போம். அது என்ன வாங்கினாலும் சரி, நாமளும் அதே பொருளை அந்த விவசாயி கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு போகணும்.
நீ சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் எனக்கு என்னவோ பயமா இருக்கு. நம்மளை பார்த்த உடனே கோபம் வந்து அந்த விவசாயி குச்சி எடுத்து நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிட்டா என்ன பண்றது?
இந்த சமயத்துல தன்னோட வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த விவசாயி சோனா குருவி உட்கார்ந்து இருக்கிறத பாத்துட்டாரு.
குருவி, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது? சரி, என்ன விஷயமா வந்திருக்க? உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா?
ஆமா, எங்க காட்டுல உணவு பஞ்சம் வந்திருக்கு. சாப்பிட கூட உணவு இல்லாம என்னோட குழந்தைங்க நேத்துல இருந்து பட்டினி இருக்காங்க.
கவலைப்படாத, உனக்கு தேவையான தானியங்களை நான் கொடுக்குறேன்.
இப்படி சொன்ன விவசாயி பிறகு நிறைய தானியங்களை எடுத்து சோனா குருவி கிட்ட கொடுத்தாரு. அந்த தானியங்களை வாங்கின சோனா குருவி அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து பறந்து போச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இங்க பாருங்க, உங்கள நிறைய பேரு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப தப்பு. உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மியாவ். இது மட்டும் பத்தாது, கீழே இருக்கிற ஹைப் பட்டனை பிரஸ் பண்ணி எங்களை இன்னும் உற்சாகப்படுத்துங்க. மியாவ்.
நடந்தது எல்லாத்தையும் ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்த காங்கள் ரெண்டு பேரும் உடனே அந்த விவசாயி கிட்ட போனாங்க. அங்க போன இவங்க இப்படி பேச ஆரம்பிச்சாங்க.
ஐயா விவசாயி, அந்த குருவிக்கு அன்னைக்கு ஒரு நாள் நீங்க விறகுகளை கொடுத்து உதவி பண்ணுனீங்க. இன்னைக்கு என்னடான்னா தானியங்களை கொடுத்து அனுப்புறீங்க. அந்த குருவி ஒரு நோஞ்சாங்குருவி. அந்த குருவியால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போறதில்ல. நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுனா பதிலுக்கு நாங்களும் உங்களுக்கு உதவி பண்ணுவோம். ஏன்னா அந்த குருவியை விட எங்களுக்கு தான் வலிமை அதிகம்.
விவசாயி ஐயா, என்னோட கணவர் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. அதனால அந்த குருவிக்கு கொடுத்த மாதிரி எங்களுக்கு ரெண்டு பங்கு தானியங்களை கொடுங்க.
காகங்களே, அடுத்தவங்களை சிரமப்படுத்தி பேசினா நீங்க ஒரு நாளும் பெரியவங்களாக முடியாது. முதல்ல உங்க எண்ணமே சரியில்லை. ஆனா அந்த குருவி அப்படி இல்லை. அது இது வரைக்கும் என்கிட்ட வந்து யாரை பத்தியும் குறை சொன்னதே இல்லை. ஆனா உங்களோட புத்தி ரொம்பவும் கீழ்த்தனமா இருக்கிறதால மத்தவங்கள மட்டமா பேசி நீங்க நல்ல பேர் எடுக்கலான்னு நினைக்கிறீங்க. அது நடக்கவே நடக்காது. அந்த குருவி மாதிரி நேர்மையான உள்ளமும் வெளிப்படையான பேச்சும் உள்ளவங்களுக்கு தான் நான் உதவி செய்வேன். உங்களை மாதிரி திருட்டு எண்ணம் கொண்ட காகங்களுக்கு நான் ஒரு நாளும் உதவி செய்ய மாட்டேன்.
ஐயா விவசாயி, நாங்க பேசுனது தப்புன்னா எங்களை மன்னிச்சிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் தானியங்களை கொடுங்க. நாங்க நேத்து பூரா எதுவுமே சாப்பிடல.
காகங்களே, உங்களுக்கு கொஞ்சம் தானியம் கொடுக்கறதால நான் ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டேன். ஆனா அதே சமயம் நான் உதவி செஞ்சவங்களோட எண்ணம் நல்ல எண்ணமா இருந்தா உதவி செஞ்சதுக்கு அப்புறம் என்னோட மனசுல ஒரு திருப்தி கிடைக்கும். ஆனா உங்களுக்கு உதவுனா கண்டிப்பா எனக்கு அந்த திருப்தி கிடைக்காது. இருந்தாலும் நீங்க பட்டினி கிடக்கிறத நான் விரும்பல. இந்தாங்க, இந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு போங்க. இதுக்கப்புறம் என் கண் முன்னால நிக்காதீங்க.
இப்படி சொன்ன விவசாயி காகங்களுக்கு கொஞ்சம் தானியங்களை கொடுத்தாரு. அந்த விவசாயி பேசின வார்த்தைகளை கேட்ட காங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப அவமானமா இருந்துச்சு. மத்தவங்களை குறை சொல்லி நாம விவசாயியோட மனசுல இடம் பிடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காங்கள் ரெண்டு பேரோட திமிரு இப்ப அடங்கிடுச்சு.
ஐயா விவசாயி, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையான வார்த்தைங்க. சோனா குருவி மாதிரி நாம உண்மையாவும் வெளிப்படையாவும் நடந்துக்கிட்டா நல்ல பேரு தன்னாலேயே கிடைக்கும். அதுக்காக நாம தனியா முயற்சி பண்ண வேண்டாம்னு இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் நாங்களும் அந்த வழியில நடக்க முயற்சி பண்ணுவோம்.
இப்படி சொன்ன காங்கள் ரெண்டு பேரும் பிறகு அந்த தானியங்களை எடுத்துக்கிட்டு தங்களுடைய வீட்டை நோக்கி பறந்து போனாங்க. விவசாயி கொடுத்த தானியங்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போன சோனா குருவி அந்த தானியங்களை தான் குழந்தைங்க கூட சேர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சு. நண்பர்களா, இன்னைக்கு உங்களால ஆதாயம் கிடைக்கிறதுக்காக மத்தவங்கள பத்தி உங்ககிட்ட குறை சொல்லுவாங்க. நாளைக்கு வேற ஒருத்தரால ஒரு காரியம் ஆகணும்னா அவங்க கிட்ட உங்களை பத்தி குறை சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடத்த உள்ளவங்க கிட்ட இருந்து நாம எப்பவும் விலகியே இருக்கணும். ஒரு நாள் ஒரு வேடை சுந்தரவன காட்டுக்குள்ள மெதுவா நடந்து வர ஆரம்பிச்சான். வேட்டையாடுறதுக்கு பறவைகள் எங்கேயாவது இருக்காங்களான்னு கண்காணிச்சுக்கிட்டே அந்த வேடன் நடந்து வந்தான். ஒரு உயரமான மரத்து மேல உட்கார்ந்திருந்த காலுக்காகம் இப்படி மறைஞ்சு மறைஞ்சு நடந்து வர வேடனை பாத்துருச்சு. உடனே காலுக்காக சத்தம் போட்டு அக்கம் பக்கத்துல உள்ள பறவைகளை எல்லாம் எச்சரிக்க ஆரம்பிச்சது.
வேடன், வேடன், வேடன் வந்துகிட்டு இருக்கான், எல்லாரும் ஓடிடுங்க, இல்லைன்னா உங்களோட உயிருக்கு ஆபத்து.
காலுக்காக இப்படி கத்துன சத்தத்தை கேட்டுட்டு அங்க இருந்த பறவைகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு பறந்து போனாங்க. இப்படி பறந்து போன பறவைகள் எல்லாம் பாதுகாப்பான இடங்களுக்கு போய் மறைஞ்சு உட்கார்ந்துக்கிட்டாங்க.
இன்னைக்கும் அந்த காகம் சத்தம் போட்டு எல்லா பறவைகளையும் விரட்டி விட்டுடுச்சு. இல்லைன்னா குருவி, புறா, கிளி இப்படி ஏதாவது ஒரு பறவையை நான் வேட்டையாடி இருப்பேன். இப்ப நான் வெறுங்கையோட வீட்டுக்கு போனா என்னோட மனைவி என்ன திட்டுவா. இருந்தாலும் வேற வழி இல்லை, வீட்டுக்கு திரும்பி போய் தான் ஆகணும்.
இப்படி சொன்ன அந்த வேடை பிறகு திரும்பவும் வந்த வழியிலேயே நடக்க ஆரம்பிச்சான்.
வேடன் இப்படி திரும்பி போனதுக்கு அப்புறம் எல்லா பறவைகளும் காலுக்காகத்துக்கிட்ட வந்து அதுக்கு நன்றி சொன்னாங்க. காலண்ணா, அந்த வேடன் கிட்ட இருந்து எங்களை காப்பாத்துனதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம காலுக்காக இந்த காட்டுல இருக்கிற வரைக்கும் நமக்கு வேடனை பத்தின கவலையும் இல்ல, வேடனை பார்த்து பயமும் இல்ல.
இப்படி எல்லா பறவைகளும் தங்களுடைய உயிரை காப்பாத்துனதுக்காக காலுக்காகத்தை பாராட்டினாங்க. மற்ற பறவைகள் இப்படி பாராட்டுறத காலுக்காக ரொம்பவும் பெருமையா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு.
அந்த வேடன் மரங்களுக்கு இடையில மறைஞ்சு மறைஞ்சு வந்தான். இருந்தாலும் நான் சுதாரிப்பா இருந்ததால அவனை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன். இன்னைக்கு எந்த பறவையும் கிடைக்காம அந்த வேடன் ஏமாற்றத்தோட திரும்பி போனான். இன்னைக்குன்னு இல்ல, நான் இருக்கிற வரைக்கும் அந்த வேடனால நம்ம காட்டுக்குள்ள வந்து யாரையும் வேட்டையாடவே முடியாது.
மறுநாள் அந்த வேடன் மறுபடியும் சுந்தரவன காட்டை நோக்கி நடந்து வந்தான். இப்படி நடந்து வந்த அந்த வேடன் ஒரு மரத்தடியில நின்று இப்படி யோசிக்க ஆரம்பிச்சான்.
இந்த காகம் இருக்கிற வரைக்கும் நம்மளால இந்த காட்டுல எந்த பறவையையும் வேட்டையாட முடியாது. அதே சமயம் இந்த காகத்தை நம்ம பக்கம் இழுத்துட்டா நம்மளால எதையும் சாதிக்க முடியும்.
இப்படி நினைச்ச வேடன் பிறகு ஒரு கடையில போய் கொஞ்சம் இனிப்பு வாங்கிக்கிட்டு சுந்தரவன காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான்.
இங்க பாரு காகமே, சத்தம் போடாத, நான் உனக்காக இனிப்பு வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன்.
அந்த இனிப்பை பார்த்ததும் காலுக்காகத்துக்கு வாயில நீர் ஊற ஆரம்பிச்சது. இருந்தாலும் அது அந்த வேடன் மேல சந்தேகப்பட்டுச்சு.
இல்ல இல்ல, இந்த இனிப்பு எனக்கு வேண்டாம். நீ என்ன கொல்றதுக்காக ஏதோ சதி பண்ற.
காகமே, இந்த இனிப்புல நான் விஷம் கலந்திருப்பேன்னு சந்தேகப்படுறியா? நான் ஒன்னும் அப்படிப்பட்டவன் கிடையாது. இதோ இந்த இனிப்பை நானே சாப்பிட்றேன்.
இப்படி சொன்ன அந்த வேடன் அந்த பெட்டிக்குள்ள இருந்து ஒரு லட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சான். இத பார்த்த காலுக்காகத்துக்கு அந்த வேடன் மேல நம்பிக்கை வந்துருச்சு.
காகமே, நீ இந்த இனிப்பை சாப்பிடு. நான் உன் கூட நட்பாய் இருக்க ஆசைப்படுறேன். நீ எனக்காக எதுவும் செய்ய தேவையில்லை. என்னை பார்த்துட்டு இனிமே சத்தம் போடாம இரு. எனக்கு அது போதும். மீதி வேலையை நான் பார்த்துப்பேன்.
அப்படியா? அப்படின்னா நானும் உன் கூட நட்பா இருக்க ஆசைப்படுறேன்.
இப்படி சொன்ன காலுக்காகம் அந்த இனிப்பை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சது.
வேடனே, நீ இனிமே தினமும் இந்த மாதிரி இனிப்பு கொடுத்தீன்னா நான் நீ வர்றதை பார்த்துட்டு சத்தம் போடவே மாட்டேன், சைலண்டா இருப்பேன்.
இந்த மாதிரி அந்த வேடன் கொஞ்சம் இனிப்பை கொடுத்து காலுக்காகத்தை தான் பக்கம் இழுத்துக்கிட்டான். அவன் சொன்னது எல்லாம் உண்மைன்னு நம்பின காலுக்காகம் அவன் கூட நட்பா பழக ஆரம்பிச்சது. ஒரு நாள் அந்த வேட காலுக்காகத்துக்கிட்ட இப்படி பேச ஆரம்பிச்சா.
காகமே, ஒரு பெரிய பணக்கார வீட்டுல கூண்டுக்குள்ள அடைச்சி வளர்க்கறதுக்காக ஒரு சின்ன குருவி வேணும்னு கேட்டிருக்காங்க. அதை நான் பிடிச்சு கொடுத்தா எனக்கு நிறைய பணம் கிடைக்கும். இந்த விஷயத்துல நீ எனக்கு எப்படியாவது உதவியாகணும்.
வேடனே, நீ எனக்கு தினமும் இனிப்பு கொண்டு வந்து கொடுக்கிற. நானும் உனக்கு பதிலுக்கு ஏதாவது உதவி செய்ய ஆசைப்படுறேன். நீ கேட்ட மாதிரியே ஒரு சின்ன குருவி உனக்கு கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். நீ இங்கேயே இரு, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல திரும்பி வர்றேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீ ஏதாவது மரத்துக்கு பின்னால மறைஞ்சு நின்னுக்கிட்டு இரு.
இப்படி சொன்ன காலுக்காகம் பிறகு அந்த இடத்த விட்டு பறந்து போச்சு. இப்படி பறந்து போன காலுக்காகம் அந்த வேடன் கேட்ட மாதிரி ஒரு சின்ன குருவியை தேட ஆரம்பிச்சது. இப்படி தேட ஆரம்பிச்ச காலுக்காவும் நதிக்கரை ஓரமா சோனா குருவியோட பையன் குக்கு உட்கார்ந்திருக்கத பாத்துருச்சு. உடனே காலுக்காக அவன்கிட்ட போச்சு.
குக்கு, நீ என் கூட இந்த காட்டை சுத்தி பார்க்க வரியா?
காலங்கள், கண்டிப்பா நான் உங்க கூட வருவேன். உங்க கூட வர்றதுல எனக்கு எந்த பயமும் இல்ல. ஏன்னா எங்களோட உயிரை எல்லாம் நீங்க தான் காப்பாத்துறீங்க.
Very good. அப்படின்னா நான் முன்னால பறந்து போறேன், நீ என் பின்னாலேயே வா.
இப்படி சொன்ன காலுக்காக முன்னால பறந்து போக குக்கு பின்னால பறந்து போனான். இப்படி பறந்து போன காலுக்காகவும் குக்குவை கூப்பிட்டுக்கிட்டு அந்த வேடா இருந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு.
காலங்கள், இந்த இடம் ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்துக்கு வந்ததே இல்ல. இருந்தாலும் எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
அப்படியா? உன் கூட நான் இருக்கிற வரைக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இந்த சமயத்துல செடிகளுக்கு இடையில மறைஞ்சிருந்த நேரம் காலுக்காவும் குக்குவை அழைச்சிட்டு வர்றதை கவனிச்சுட்டான். உடனே அந்த வேடை மெதுவா குக்குவை நோக்கி நடந்து வந்தான். இப்படி குக்குவுக்கு பின்னால நடந்து வந்த அந்த வேடை குக்குவை தன் கையால பிடிச்சுக்கிட்டான்.
என்ன விட்டுடு, என்ன விட்டுடு காலங்கள், என்ன காப்பாத்துங்க, இந்த வேடை என்ன பிடிச்சிட்டான்.
டேய் குக்கு, உன்னை நான் இந்த காட்டை சுத்தி காமிக்க அழைச்சிக்கிட்டு வரல, இந்த வேடனுக்காக தான் உன்னை இங்க அழைச்சிக்கிட்டு வந்தேன். வேடனே, சீக்கிரமா இந்த குருவியை தூக்கிக்கிட்டு இங்கிருந்து போயிடு. வேற யாராவது பறவைகள் இதை பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் என் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்த தடவை இங்க வர்றப்ப எனக்காக ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு வா.
பிறகு அந்த வேடை குக்குவை தூக்கிட்டு அங்கிருந்து தன்னோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். பிறகு காலுக்காக அந்த இடத்த விட்டு அவசர அவசரமா பறந்து போயிருச்சு. சோனா குருவி தன்னுடைய வீட்டு வாசல்ல உட்காந்து அழ ஆரம்பிச்சது. சோனா குருவி அழறத பார்த்துட்டு சில பறவைகள் அந்த இடத்துக்கு வந்தாங்க. காலையில நதிக்கரைக்கு தண்ணீர் குடிக்க போன குக்கு இப்ப வரைக்கும் வீடு திரும்பல. அவனை தனியா எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிதான் வச்சிருந்தேன். இருந்தாலும் என்கிட்ட அடம் பிடிச்சு தண்ணீர் குடிக்க நதிக்கரைக்கு தனியா போனான். இந்த சமயத்துல காலுக்காக அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. இப்படி வந்த காலுக்காக சோனா குருவி கிட்ட இருந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சது.
சோனா, குக்கு இன்னும் வீடு திரும்பாததை நினைச்சா எனக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் என்னோட உயிரை கொடுத்து உங்களை எல்லாம் அந்த வேடங்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் சில சமயங்கள்ல என்னையும் மீறி இப்படி ஏதாவது நடந்துடுது. சோனா, நான் எப்படியாவது குக்குவை கண்டுபிடிச்சு அழைச்சிக்கிட்டு வரேன்.
இப்படி பொய் பொய்யா சொன்ன காலுக்காக உடனே அந்த இடத்த விட்டு பறந்து போயிடுச்சு. குக்கு தன்னுடைய வீட்டுக்கு தூக்கிட்டு போன வேட குக்கு ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சான். இப்படி அடைச்சு வச்ச வேட பிறகு ஏதோ ஒரு வேலையா வெளியில கிளம்பி போனான். கூண்டுக்குள்ள அடப்பட்டு கிடந்த குக்கு தன்னோட அம்மாவை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தான். அன்னைக்கு ராத்திரி சோனா குருவி தூங்காம தன்னோட பையன் திடீர்னு வந்து அம்மான்னு கூப்பிட மாட்டானான்னு நினைச்சு ஜன்னல்ல உட்காந்து அவன் வர வழிய பாத்துக்கிட்டே இருந்துச்சு. அதோட கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. மறுநாள் காலையில குக்கு தன்னோட அம்மாவை நினைச்சு அழுதுகிட்டே இருந்தான்.
அம்மா, அம்மா, அம்மா.
அந்த சமயம் அந்த பக்கம் வந்த வேடனோட மனைவி கொக்குவை பார்த்து ரொம்பவும் பரிதாபப்பட்டாங்க.
இங்க பாரு குருவி, அழாத, சத்தம் போடாம இரு. நான் இப்ப இந்த கூண்டு கதவை திறந்து விடுறேன், நீ இங்க இருந்து பறந்து போயிடு.
இப்படி சொன்ன வேடனோட மனைவி கூண்டோட கதவு திறக்க கொக்கு அந்த கூண்டை விட்டு வெளியில வந்தான்.
என்னை இந்த கூட்டுல இருந்து விடுதலை செஞ்ச உங்களுக்கு ரொம்பவும் நன்றி.
இப்படி சொன்ன கொக்கு பிறகு அந்த வேடனோட வீட்டை விட்டு வெளியில பறந்து போயிட்டான். பிறகு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வேடன் தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்தான். இப்படி திரும்பி வந்த வேடன் கூண்டுக்குள்ள கொக்கு இல்லாத பார்த்துட்டு அதிர்ச்சியானான்.
இந்த கூண்டுக்குள்ள நான் அடைச்சு வச்சிருந்த குருவி எங்க? அது எப்படி வெளியில போச்சு?
வேடன் இப்படி கோவமா கேட்டதும் பயந்து போன வேடனோட மனைவி இப்படி பொய் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
வந்து வந்து இந்த கூண்டு கதவை நான் திறந்து விடலைங்க. ஏதோ ஒரு காகம் நம்ம வீட்டுக்குள்ள வந்து இந்த கூண்டு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தேன். அநேகமா அந்த காகம் தான் அந்த குருவியை அழைச்சிக்கிட்டு போயிருக்கணும்.
ஓஹோ, அந்த காகம் என்கிட்டயே டபுள் கேம் விளையாடுதா? என்கிட்ட இனிப்பை வாங்கி சாப்பிடுற அந்த காகம் எனக்கு உண்மையா இல்ல, அதோட நண்பர்களுக்கு தான் உண்மையா இருக்கு. இப்படிப்பட்ட காகத்தை உயிரோடவே விடக்கூடாது.
இப்படி நினைச்ச வேடன் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு மறுபடியும் காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். இந்த சமயத்துல கொக்கு தன்னோட வீட்டுக்கே போய் சேர்ந்துட்டான். குக்குவை பார்த்த ஆயிரம் அம்மா குக்குவை தூக்கி தன்னோட நெஞ்சோட அணைச்சிக்கிட்டாங்க. குக்கு, நீ எங்கடா போயிருந்த? ஒரு நாள் ராத்திரி முழுக்க எங்க இருந்த? அம்மா இப்படி கேட்டதும் குக்கு நடந்தது எல்லாத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொன்னான்.
அம்மா, நான் சொல்றது எல்லாம் உண்மை. காலங்களை நம்பாதீங்க, அவர் அந்த வேடனுக்கு உதவி பண்றாரு.
இதை கேட்ட அதிர்ச்சி அடைஞ்ச சோனா இந்த விஷயத்த தன்னோட நண்பர்களுக்கு சொல்றதுக்காக அவங்கள தேடி பறந்து போச்சு. இந்த சமயம் காலுக்காக வேடனை சந்திக்கிறதுக்காக அவங்க வழக்கமா சந்திக்கிற இடத்துக்கு பறந்து போச்சு.
காகமே, நீ வந்துட்டியா? நான் உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? நான் உன்கிட்ட கேட்ட மாதிரி ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிக்கிட்டு வந்திருக்கியா? அதை சீக்கிரம் கொடு, எனக்கு ரொம்ப பசிக்குது.
நீ எனக்கு செஞ்ச உதவிக்காக நான் உனக்கு ரெண்டு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன்.
இப்படி சொன்ன வேட பிறகு ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து காலுக்காகத்துக்கிட்ட கொடுத்தான். உடனே அதை பிரிச்ச காலுக்காகம் அதை அவசர அவசரமா சாப்பிட ஆரம்பிச்சது. இப்படி சாப்பிட ஆரம்பிச்ச காலுக்காகம் கொஞ்ச நேரத்துல அப்படியே மயங்கி கீழே விழுந்துருச்சு. இங்க நடக்கிறது எல்லாம் அந்த இடத்துக்கு வந்த சோனா குருவியும் அதோட நண்பர்களும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் காகமே, நீ இனிமே எழுந்திருக்கவே மாட்ட. ஏன்னா நீ சாப்பிட்ட இனிப்புல நான் விஷத்தை கலந்து வச்சிருந்தேன். நீ என்கிட்ட எனக்கு சாதகமா இருக்கிற மாதிரி நடிச்சு ஒரு குருவி குழந்தைய கொண்டு வந்து கொடுத்த. இப்படி கொடுத்த நீயே என் வீட்டுல நான் இல்லாத சமயம் பார்த்து கூண்டுல இருந்த அந்த குருவியை விடுதலை பண்ணி அழைச்சிக்கிட்டு போயிட்ட. இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ற நீ எனக்கு தேவையே இல்லை. அதனாலதான் உன்னை நான் விஷத்தை வச்சு கொன்னுட்டேன்.
இப்படி சொன்ன வேட பிறகு தன்னுடைய வீட்டை நோக்கி நடந்து போக ஆரம்பிச்சான்.
சாகரண்ணா, காலண்ணனுக்கு இப்படி ஒரு முடிவு வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
சோனு, தீயவர்களோட நாம நட்பு வச்சுக்கிட்டா அது ஆரம்பத்துல சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவங்களாலேயே நமக்கு ஆபத்து ஏற்படும். இதுக்கு இந்த காலுக்காகத்தோட வாழ்க்கை தான் நல்ல உதாரணம்.
இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நாம தினமும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் இந்த காட்டை காவல் காக்க ஆரம்பிப்போம். அப்பதான் இந்த வேடம் கிட்ட இருந்து நம்மள நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். இப்படி பேசிக்கிட்ட பறவைகள் எல்லாரும் அங்கிருந்து பறந்து போனாங்க. வேடம் மேல நம்பிக்கை வச்ச காலுக்காகத்தோட இறந்து போன உடல் பக்கத்துல உட்கார்ந்து அழ கூட ஆள் இல்லாம அந்த இடத்துல தனியா கிடந்துச்சு.